ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவதரி என்னும் சொல்லும்படியான திருமங்கையாழ்வார் அருளி செய்த பத்ரிநாத் திவ்ய தேசத்தை பாடி அருளி செய்த நேற்று வரை இரண்டு பாசனங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று மூன்றாவது பாசத்தினுடைய பொருள் பார்ப்போம். உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து ஊன் தளர்ந்து உள்ளம் மெல்கி. உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து ஊன் தளர்ந்து உள்ளம் மெல்கி நெறியை நோக்கி கண் சூழன்று நின்று நடுங்காமுன். நெறியை நோக்கி கண் சூழன்று நின்று நடுங்காமுன் அறுதியாக நெஞ்சம் அன்பாய் ஆயிர நாமம் சொல்லி. அறுதியாக நெஞ்சம் அன்பாய் ஓர் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து ஊன் தளர்ந்து உள்ளம் மெல்கி. இளமை பாதி முதுமை பாதி. இளமை போய் முதுமை வந்ததுன்னா உடல் தள்ளாடும். முன்ன கோல் ஊனி நடக்கணும். கண்ணு சுழன்று சுழன்று பார்க்கும், பார்வை குறைஞ்சிடும், பார்வை தெரியாது, காது கேட்காது, உடல் ஒத்துழைக்காது. அந்த அப்பேற்பட்ட நிலையில் நம்ம 4448 நரம்பு, இந்த நரம்பில் உரி, அந்த காலத்தில் உரி வச்சுருப்பாங்க. இப்போ யாரும் உரி வச்சுக்கிறது கிடையாது. அதை ஆழ்வார் தெரிவிக்கிறாரு. உரிகள் போல் மெய் நரம்பெழுந்தி, மெய்யினா அந்த உடல், இந்த உடலில் இருக்கக்கூடிய 4448 நரம்பும் உரி மாறி அந்த சங்கிலியில் கோர்த்து வச்சுருப்பாங்க, கவுரில் போட்டு வச்சுருப்பாங்க. பால் தயிர் பூனை சாப்பிடாத இருக்கிறதுக்காக உரி வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியாது. அது மாதிரியா நம்ம உடம்புல இருக்கிற அந்த நரம்புகள்லாம் உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து ஊன் தளர்ந்து. ஊன்னா உடம்பு, காயம்னா உடம்பு, மெய்யினா உடம்பு, மேனினா உடம்பு, அங்கம்னா உடம்பு, ஊன்னா உடம்பு. இந்த உடலுக்கு இத்தனை பேர்.
உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து ஊன் தளர்ந்து. இந்த ஊனான உடம்பு தளர்ந்து போயிடும். தலை ஆடும், கழுத்து நிற்காது, கை உதறும், முதுகு கூணு வளர்ச்சிக்கும், இந்த உடல் சதெல்லாம் தொங்கி போயிடும். வயசாகிட்டான் எல்லாருக்கும். இளமையில இப்போ வந்து திமிரில் பேசலாம், என்ன என்னடா பண்ண முடியும். அந்த உடல் வாலிப கட்டு, இந்த வாலிபம் போயிடுச்சுன்னா முதுமை வந்துட்டா அந்த நிலைமை எல்லாருக்கும் வரும். உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து, மெய்னா பேசுறது ஒரு மெய் பொய், இந்த உடலுக்கு மெய்யின்னு ஒன்று பேர், அதை தான் தெரிவித்தார். உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து ஊன் தளர்ந்து உள்ளம் மெல்கி. ஊனு உடம்பு தளர்ந்து போச்சுன்னா உள்ளம் வந்து பலகீனம் ஆகிடும். ஏய் தூக்குடா பார்க்கலாம் எர்றா அப்படி சொல்கிறது வேற, என்னால் முடியாதுப்பா நான் என்ன பண்ணுவேன்னு அப்படி இந்த மனம் சலிப்பு அடைஞ்சிடும், உள்ளம் மெலிஞ்சிடும். ஊன் தளர்ந்து உள்ளம் மெல்கி நெறியை நோக்கி, நேராக ஒரு பொருளை உற்று பார்க்க முடியாது. அப்போ வந்து கண் ஆடுற மாதிரி தெரியும், சாயிற மாதிரி தெரியும், பொருள் நேராக புலப்படாது. ஊன் தளர்ந்து உள்ளம் மெல்கி நெறியை நோக்கி கண் சுழந்து, கண் சுழலும், சுழண்டு சுழண்டு பார்க்கும், மசங்களாக தெரியும். மேற்கிளை கொண்டிருமீ நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுல். கை நடுங்கும், கால் நடுங்கும், தலை ஆடும், காது கேட்காது, கண்ணு பார்வை தெரியாது. அந்த நிலைமை வர்றதுக்கு முன்னாடி இளமை காலத்தில் சேர்ந்து சேரிங்கன்னு சொல்கிறார். நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுல். இந்த முன்னு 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 ஒவ்வொரு பாசத்தில் முன்னம் முன்னம் சொல்கிறாருன்னா முதுமை காலத்துக்கு முன்னன்னு அர்த்தம். முதல் பாசுரத்தில் இற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையாமுல், கால் தள்ளாடுறதுக்கு முன்னன்னு சொன்னார். ரெண்டாவது பாசத்தில் விதி விதித்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டிருமீ இது வெண்ண பருமூத்தவாறு இளையவர் யசாமுல். இளையவர் வந்து நம்மளை பேசி திட்ட, ஏன் சாவாத காட்டுறான் அந்த கிழவன், இந்த கிழவி ஏன் சாவாத கிடக்குது, போகிறவங்கள யார் வரவங்கள யாருன்னு கேட்டு கிடக்குது, இது தொழில் இல்லையா, தூங்கி கிடக்க வேண்டியது தானே, இதுக்கு என்ன வேலை, ஏன் சாவாத கிடக்குது, எங்கள் உயிரை வாங்குது அப்படி இந்த இளையவரெல்லாம் இளமையாக இருக்கிறவங்க அவங்கள பார்த்து திட்டுவாங்களாம். அந்த நிலைமை வரத்துக்கு முன்னாடின்னு சொன்னார். இங்கே என்ன சொன்னார்? நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுல் அறுதியாயில் நெஞ்சம் அன்பாய் ஓர் ஆயிர நாமம் சொல்லி அறுதியாகில் நெஞ்சம் அன்பாய். 1000 நாமங்கள் இருக்குது எம்பெருமான் நாராயணன் திருநாமங்கள். 12 நாமம் இருக்குது. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விட்டுவே மதுசூதனா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா இருடிகேசா பத்மநாபா தாமோதரா 12 நாமம் ஆழ்வார்கள் 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெரிய ஆழ்வார் 10 பாச 12 பாசம் சேவிச்சு வச்சுக்கிறாரு. நம்ம ஆழ்வார் 12 திருநாம பாட்டுன்னு அதில் 12 திருநாமத்தை 12 பாசுரங்களில் சொல்லி வச்சிருக்கிறாரு நம்ம ஆழ்வார். உயர்ந்த திருநாமம் திருமந்திரம் அது. அது மாதிரி 12 திருநாமம் இருக்குது, 1008 மந்திரம் இருக்குது, 108 மந்திரம் இருக்குது. அந்த திருநாமங்களை சொல்லுன்னு சொல்கிறார். அறுதியாக நெஞ்சமன்பாய் 1000 நாமம் சொல்லி, நாமம் இட்டுக்கிறது ஒரு நாமம், சொல்கிறது அந்த பெயர்கள் இறைவன் நாமங்கள் அர்த்தம். நாமம் பலவும் நவீன்றேலோர் எம்பாவை நான்கால் சொன்னாங்க. நாடினே நாடி நான் கண்டு கொண்டே நாராயணா என்னும் நாமம் சொன்னார் திருமங்கை ஆழ்வார். அது மாதிரி சொல்லெல்லாம் போதேவன் நாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்று பெரியாழ்வார் சொன்னார். என்னெல்லாம் போதே உன் நாமமெல்லாம் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டேன்னு அவர் சொன்னார். அறுதியாக நெஞ்சமன்பாய் ஓர் 1000 நாமம் சொல்லி திருமங்கை ஆழ்வார் சொல்கிறாரு. பேர் பல சொல்லி பிதற்றி பித்தரென்றே பிறர் கூறன்னு நம்மாழ்வார் சொன்னார். வார்புணல் அந்தன் அருவி வடதிருவேங்கடத்தியந்தையை பேர் பல சொல்லி பிதற்றி பித்தரென்றே பிறர் கூறன்னு சொன்னார். அது மாதிரி பைத்தியக்கார மாதிரி இறைவன் நாமங்களை பத்தவங்க சொன்னால் கூட நீ சொல்லுன்னு சொல்கிறார். அறுதியாக நெஞ்சம் அன்பாய் 1000 நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. வெறினா ஆவேசம்னு அர்த்தம். அந்த பூ மலர்ந்திருக்கும், மொட்டாவும் இருக்கும். இந்த வண்டு பறந்து வந்து அந்த பூக்கள் மேலே விழுந்ததுன்னா அந்த மொட்டாகிற மலர் மலர்ந்துடும். அதுக்குள்ளே தேன் இருக்கும். அந்த தேனை அருந்ததுக்காக ஆவேசமாக வந்து மலர்களை தேனை சாப்பிடக்கூடிய வண்டுகள் இறைவன் நாமங்களை சொல்லக்கூடிய அந்த ரீங்காரம் ஒலி சப்தத்தை இயக்கக்கூடிய வண்டுகள்லாம் இருக்கும்படியான ஊர் எதுன்னா திருவதரி திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்தில் யாருன்னு கேட்டால் தாயூரில் வந்த பூதகியை கொண்ட எம்பெருமான் கண்ணன் லட்சுமி நாராயணா இருந்து அருபாலிக்கக்கூடிய எம்பெருமானை இளமை காலத்திலே சென்று சேவைன்னு தெரிவிக்கிறார்.
வெறிகொள் வண்டு பண்கள், பண்கள்னா பாசுரங்கள், பாடல்கள், பாட்டுக்கள். அதுங்க அதுங்க மொழியில் ஒவ்வொரு விலங்கினத்திற்கும் ஆட்டுக்கு ஒரு மொழி இருக்குது, மாடுகளுக்கு ஒரு மொழி இருக்குது. குருவி, காகம், முயல், மானு, சிங்கம், யானை, அது அதுங்க மொழி இருக்குது. அது அதுங்க மொழியில் பேசுகிற மாதிரி அந்தந்த இனத்துக்குள்ளே பேசிக்கும். அது மாதிரி இந்த வண்டு இனத்துக்கெல்லாம் வண்டுங்க மொழியில் இறைவன் பண்கள்லாம் பாட்டுகள், இறைவன் நாமங்களாக அதுங்களாம் சொல்ல. நமக்கெல்லாம் 5 அறிவு இருக்குது. ஓர் அறிவு, ஈரு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, ஆறு அறிவு. ஆனால் ஆறு அறிவு நமக்கு இருக்குது. இறைவன் நாமங்களை சொல்கிறது கிடையாது. என்ன கண்ட விரல்களால் இறைப்பொழுதும் என்ன இல்லாது போய் உன்னை கண்டதும் ஊத்தவாய்க்கு கவலம் உந்துகின்ற இந்த விரல், இந்த கட்டை விரல் சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடைப்பட்ட நேரம் இது பார், தாண்டுது பார். என்ன கண்ட விரல்களால் இறை பொழுதும், கண்ணிமைக்கு நேரம் கை நொடிக்கு நேரம் இறை பொழுது. அந்த இறை பொழுது கூட இறைவன் நெஞ்சில் நினைக்கிறேன்னு பெரிய ஆழ்வார் நாவுக்கரசர் சொல்றார். என்ன கண்ட விரல்களால் இறை பொழுதும், மனசில் கூட நினச்சி என்ன நினைக்கிறது கிடையாது. இறை பொழுதும் என்ன கீழாது போய் உன்னை கண்டதும் ஊத்தவாக்கி கவலம் உண்டுகின்றார்களே. சோத்தை பார்த்ததை சாப்பிடணும் தான் நினைக்கிறோம். அது யாரால் படைக்கப்பட்டது, எப்படி இது வந்தது? அஞ்சு பஞ்சபூதங்களால் நிலம், நீர், காற்று, ஆகாயம், தண்ணி, நெருப்பு இவையினால் விளைந்த தானியமாசை இறைவனால் படைக்கப்பட்டதாசை. இறைவன் நாமளை சொல்லி சாப்பிடணும்னு அந்த எண்ணம் வரதில்லை, சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி நம்ம ஆறு அறிவாக இருந்தும் சொல்ல முடியாத இருக்கிறோம், சொல்ல வாய்ப்பில்லை. அந்த வண்டுகள்லாம் அந்த திருவதிரி திவ்ய தேசத்தில் இருக்கும்படியான வண்டுகள்லாம் இறைவன் அதுங்க மொழியில் இறைவன் நாமங்களை சொல்லி ரீங்காரம் பண்ணக்கூடிய திவ்ய தேசம் திருவதிரின்னு தெரிவிக்கிறாரு. ஆகையினால நாமும் இறைவன் நாமங்களை சொல்லி இறைவன் பேரருளை பெற்றுயர்ந்து அந்த திவ்ய தேசத்தெல்லாம் போய் இந்த இளமை இருக்கும்போதே ஒவ்வொருவரும் திவ்ய தேசங்களை பார்க்காத இறக்கவே கூடாது. அப்பேற்பட்ட திவ்ய தேசங்கள் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ண திவ்ய தேசத்தில் சென்று சேவிங்கன்னு தெரிவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். இத்தோட இந்த வீடியோ முடிகிறது. ஆகையால் நாளைக்கு நான்காவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.